Hello friends, welcome to Sam Sugi Home. இது ஒரு சாயங்கால நேரம், ஈவினிங் டைம் ஒரு 5 o'clock இருக்கும். சரி, வெளியே கூட்டி தெளிச்சு கோலம் போட்டுடலாம் அப்படின்னு அதுக்காக வந்திருக்கிறேன். ஈக்கல் விளக்குமாறு வந்து அந்த சின்ன மண் தூசி அதெல்லாம் வரவே மாட்டேங்குது. இந்த விளக்குமாறு வச்சு கூட்டும்போது தான் சின்ன சின்ன மண்ணெல்லாம் சூப்பராக வந்துடுது. நமக்கு வந்து ஆப்போசிட்டில் வீடு கிடையாது, அந்த இடமும் மொட்டை மாடி தான். அதனால் தூசியெல்லாம் காற்றுல அப்படியே ஈஸியாக வந்துடும். கூட்டி விட்டுட்டு அப்படியே தண்ணி தெளித்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன கோலங்கள் தான் தெரியும். ஏதோ தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலம் போட்டாச்சு. இதுவுமே கொஞ்ச நேரம் தான். நம்ம சாம் குட்டி பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டான் அப்படின்னா உட்காந்துருந்து அதை ஃபுல்லாகவே அழிச்சிருவான். அதுக்கப்புறம் அடுத்து நமக்கு டீ போடுற வேலை தான் இருக்குது. ஃப்ரிட்ஜிலேருந்து இப்போவே மாவு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா தான் நைட்டு வந்து தோசையோ இல்லை இட்லியோ செய்யும்போது அந்த கூலிங்லாம் போய் நல்லாயிருக்கும். டீ கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம சும்மா தானே இருப்போம். அந்த நேரத்தில் தான் நமக்கு வேறு ஏதாவது வேலை இருந்தது அப்படின்னா கிச்சனில் பார்க்கலாம். இப்போ க்ராசரி எல்லாம் ஃபில் பண்ண வேண்டியிருந்தது. உப்பு வந்து அந்த டப்பாவில் போட்டு ஃபில் பண்ணி வச்சிட்ருக்கிறேன். அதுக்குள்ளே டீயுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து டீக்கு ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 முறுக்கு 2 ரஸ்க்கு இதுதான் எடுத்து வச்சுருக்கிறேன். டீ குடிச்சிட்டு அப்படியே அடுத்த வேலையை பார்க்கலாம். இப்போ சாம்குட்டி வந்து தூங்கிட்டு இருக்கிறான். அவன் தூங்கி எந்திக்கிறதுக்குள்ளே ஏதாவது வேலை இருந்தது அப்படின்னா அதெல்லாம் முடிக்கணும். டீ குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே பின்வாசலுக்கு வந்துட்டு காலையில் துவைச்சி போட்டு துணியெல்லாம் நல்லா காஞ்சிருந்தது. எல்லாத்தையும் எடுத்து மடித்து வச்சுட்டு இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணணும். இது வந்து க்ளீன் பண்ணி ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதுலேயும் அந்த பக்கமாக ஒரு kitchen shelf வந்து போட்டு வச்சுருக்குறோம். அது அப்படியே கிடந்த மாதிரியே இருக்கிறதுனால அதுக்கு இடையிலலாம் போய் குப்பை சேர்ந்துக்குது. ஃபஸ்ட்டு இதை கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு அந்த வேலையை தொடங்கியிருந்தேன். இந்த இடத்த எல்லாமே நல்லா கூட்டி விட்டாச்சு. இந்த செல்ஃப் வந்து எனக்கு எங்கள் மாமா வந்து செஞ்சு கொடுத்தது. இந்த அட்டைப்பெட்டியில் வந்து பிளாஸ்டிக் டப்பா, அதுக்கப்புறம் சின்ன சின்ன அட்டையெல்லாம் கிடச்சிது அப்படின்னா அது எல்லாத்தையும் இதில் போட்டு வச்சுருப்போம். கடைசியில் இது ஃபுல்லாக ஃபில் ஆனதுக்கப்புறமா பக்கத்தில் தான் இருக்குது இந்த பழைய திங்ஸ்லாம் வாங்குற கடை. அந்த கடையில் போட்டு அதை வந்து காசு வாங்கிப்போம். அடுத்து இந்த செல்ஃப் வந்து புது வீட்டில் கிச்சனில் மாட்டுறதுக்காக ரொம்ப ஆசையாக ரெடி பண்ணது. எங்கள் மாமா கிட்டே கிச்சனில் மசாலா டப்பாலாம் வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்டு வேணும் அப்படின்னு மட்டும் தான் சொன்னேன். ஆனால் எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். சின்ன டப்பாலாம் வைக்கிற மாதிரி ஒரு 3 ஸ்டாண்டு, அடுத்து ஒரு அரை கிலோ டப்பாலாம் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டு, கீழே அடியில் இருக்கிறது 1 கிலோ டப்பாலாம் வைக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 6 ரேக் மாதிரி இருக்குது. மொத்தமாக நிறைய கிச்சன் ஐட்டம் எல்லாமே இதில் வச்சுக்கலாம். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா வார்னிஷ் அடித்து பெயிண்ட் பண்ணி மாட்டினோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா ரெண்டட் ஹவுஸில் வந்து அந்த அளவுக்கு செல்ஃபெல்லாம் இருக்காது. ஆனால் இந்த வீட்டில் வந்து கிச்சனில் செல்ஃபெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால இது மாட்ட முடியல. மாட்டுறதுக்கான சரியான ஆப்ஷனும் இல்லை. அவ்வளோதான். சாம் குட்டி வந்து அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டாரு. சாயங்கால வேலையெல்லாம் இதோட முடிஞ்சது.